நிச்சயமாக தேர்தலுக்கு அப்புறம் vijay சினிமாவில் நடிப்பார். vijay யாரும் தொட முடியாது. சரி, போஸ்டர்லையாவது தொட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வச்சிருக்காங்க. vijay யாராவது தொட முடியுமா? நான் எப்போதும் vijayயை ஆதரிக்கிறவனாகத்தான் இருப்பேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைப்பட நடிகர் மற்றும் யூடியூபர் bayilvan ranganathan அவர்கள். வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
h vinoth அவரோட டைரக்ஷன்ல vijay அவர்கள் நடிச்சிட்டு இருக்க படம் தான் ஜனநாயகன். இந்த படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்ற தகவல் பரவலாக வந்துட்டு இருந்துச்சு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுலேயே சிக்கல் இருக்கும்ன்ற மாதிரி நிறைய வெளியீடுகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுது, அதுவும் ஜனவரி
இல்லை, ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது.
அப்படின்ற தகவல் வெளியாகி இப்போ அதற்கான அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க சார். நவம்பர் எட்டாம் தேதி ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரப்போகுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது அவருடைய கடைசி படமாக நிச்சயமாக இருக்காது. நாம் எப்படியும் பிப்ரவரி மாதம் சந்திப்போம். நிச்சயமாக தேர்தலுக்கு அப்புறம் vijay சினிமாவில் நடிப்பார். அதனால் அதுக்கான காரணத்தை அப்போ பின்னால் பேசுவோம். இப்போ ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் சிக்கல் இல்லாமல் கண்டிப்பாக ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும். அதில் எந்த சந்தேகமே இல்லை. என்ன காரணம்னா, நிறைய தியேட்டர்களை தன்வசம் வைத்திருக்கும் சன் பிக்சர்ஸ் தான் இந்த படத்தை வெளியிடுறாங்க. அதனால் எந்தவித சிக்கலும் இருக்காது. கண்டிப்பாக படம் நல்ல வசூலை பெறும். அடுத்து சன் பிக்சர்ஸ்லேயே நடிப்பதற்கு vijayக்கு வாய்ப்பும் கிடைக்கலாம்.
தேர்தலில் வந்து திமுக கூட்டணியை எதிர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றவங்க சினிமா துறையில மட்டும் எதற்காக சன் பிக்சர் சேட்டலைட் உரிமம் கொடுத்துருக்காங்க?
முதல்ல திமுகவை பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. திமுகவில் கொள்கை வேறு, வருமானம் வேறு, லட்சியம் வேறு, தொழில் வேறு. இப்போ திமுக வந்து பேஸில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாரு? சனாதனம் சனாதனம், நாத்திகம் நாத்திகம், பெரியார் பெரியார்னு சொல்கிறாரு. ஆனால் திமுகவில் உள்ள தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் மாண்புமிகு திருமதி துர்கா ஸ்டாலின் வரைக்கும் நாத்திய ஆத்தியர்கள் தான். எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, அங்கே பிரச்சனை பண்ணுறாங்க, இந்தியாவில் உள்ள எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க. பேக்கெட்லேயே அறிவாலயத்துக்கு போகும்போது மாண்பு மு க ஸ்டாலின் படம் இருக்கும். வெளியே வந்தோடனே ஒரு சாமி படத்தை வச்சுக்கிடுவாங்க. இது இயல்பு. அதாவது இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஆழமாக நான் போகிறேனே, தினகரன் எடுத்துக்கொள்ளுங்கள். தினகரனில் ராசி பலன் போடுறாங்க, நியூமராலஜி போடுறாங்க, தினசரி இந்த ராசி பலன் போடுறாங்க. தினகரன் யார் பத்திரிகை? திமுக பத்திரிகை. சரி, அதை விடுங்க. கலைஞர் டிவி எடுத்துக்கொள்ளுங்கள். கலைஞர் டிவியில் தீபாவளிக்கு ஸ்பெஷல் நிகழ்ச்சிகள்னு போடுவாங்க. தீபாவளின்னு மட்டும் போட மாட்டாங்க.
ம்
அப்போது அவங்களுக்கு தேவை காசு. அதனால் அதை ஒரு பெருசாக நீங்கள் நினைக்கவே கூடாது. தொழில் வேறு, லட்சியம் வேறு. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சன் பிக்சர்ஸுக்கு வருமானம் தான் முக்கியம். அப்போ அந்த வருமானம் எப்படி வரும்? ஜனநாயகம் படத்தின் மூலமாக வரும். ஏன்னா நிறைய தேட்டர்கள் போடுவாங்க, நிறைய ஷோஸ் போகும், நிறைய பேர் உள்ளே வர்றாங்க. விஜய்க்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்குது, அதெல்லாம் நிறைய வருமானம் வரும். அதுதானே முக்கியமே தவிர நீங்கள் போய்
இல்ல சார், இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இருக்கட்டும்,
சேட்டலைட் வாங்குறது மூலியமா இது வெளியிடாம தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
அதெல்லாம் பொய். ஏங்க காசு கொடு, அவங்க வந்து வருமானத்துக்கு தான் படத்தை வாங்குறாங்க. அதை எப்படி அவங்க சிக்கல் பண்ணுவாங்க? யோசிச்சு பாருங்க. ஏங்க இப்போ புரட்சியாளர் எம்ஜிஆருடைய படங்கள் பெரும்பான்மையான படங்கள் சன் பிக்சர்ஸ் தான் இருக்குது. மேட்னி பூரா புரட்சியாளர் எம்ஜிஆர் படத்தை போட்டு தான் சன் பிக்சர்ஸ் சன் இப்போ டிவி வருமானத்தை பெருக்கிட்டு இருக்கு. அப்புறம் அதெல்லாம் கிடையாது. அதாவது அதான் சொல்கிறேன்ல, தேர்தல் நேரத்தில் உதயசூரியன் ஓட்டு போடுவாங்கன்னு விளம்பரம் பண்ணுவாங்க. தி திமுக சம்மந்தப்பட்ட செய்திகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்காக மற்ற செய்திகளை போட மாட்டாங்கங்கிறது அல்ல. கலைஞர் டிவி வேறு, சன் டிவி வேறு. கலைஞர் வந்து நே கலைஞர் டிவி வந்து நேரடி முதல்வர் மு க ஸ்டாலின் குடும்பத்தினருடைய பார்வையில் இருக்குது. இது அப்படி இல்லை, அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு தான் இருக்குது. என்ன, அதனால் அவங்க வந்து ரொம்ப புத்திசாலிகள். அதாவது ஒரு முறை கலைஞர் க கருணாநிதி என்ன சொன்னார், என்னப்பா இது இத்தனை கோடி ரூபா நீ வந்து உதவி பண்ணுற எப்படின்னா, தாத்தா நாங்கள் அட்வான்ஸு இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட் அப்படின்னு சொன்னார். ஷாக் ஆகிட்டார் முதல்வர் கலைஞர் வந்து. அந்த மாதிரி அவங்க செய்கிறாங்க. அவங்களுக்கு தேவை காசு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசு கேபிள் இருந்தாலும் சன் டிவி இருக்கான்னு தானே கேட்குறாங்க வீட்டில்.
ஆமா
யார் அரசு கேபிள் வைக்கிறா? அரசு கேபிள் அப்படியே பின்னுக்கு தள்ளி சன் டிவி தான் முன்னுக்கு. அப்புறம் அதனால் அது அல்ல. ஜனநாயகன் திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும், திட்டமிட்டபடி நல்ல கலெக்ஷனை பெறும். ஆனால் அதே சமயத்தில் இப்போ vijay சொல்கிறார் இல்லையா, அவங்க கட்சியிலேயே எங்கள் முதல்வர் வேட்பாளர் விஜய்னு அறிவிச்சிட்டாங்க.
ஆமா,
இப்போது நிச்சயமாக அவருக்கு முதல்வராக முடியவே முடியாது. என்னைக்குமே ரெட்டையில இல்லை உதயசூரியன் ரெண்டும் தான். இதுக்கு
அவர் தான் போட்டியே ரெண்டு பேத்துக்குள்ளதான், இரட்டையிலேயே.
அடங்கொக்கமாக்கா எல்லாம் பொய்யுங்க. கேப்டன் விஜயகாந்த் எல்லாம் மறந்துருப்பாங்க. நாங்கள்லாம் பத்திரிகைக்காரன்ல விரலை கண்ணில் விட்டு கண்ணில் விரலை விட்டு நோண்டுவோம்ல. இதே வைகோ, இதே திருமாவளவன், இன்னும் பல துண்டு துக்குடா கட்சிகள் சேர்ந்து கேப்டனை முதலமைச்சர் என்று சொல்லி அறிவித்து மூணாவது குட்டி அமைச்சாங்க. ஒரு இடத்துல கூட வர முடியல, எல்லா இடத்துலையும் டெபாசிட் காலி. கேப்டனே கவுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் கேப்டன் உஷாராகி அதிமுக புரட்சித்தலைவர் ஜெயலலிதாவுடன் கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவரானார். இது வரலாறுங்க. அவளை எதுக்கு நடிகர் சிவாஜி கணேசன் எவ்வளோ பெரிய நடிகரை ஒரு இடத்துல ஜெயிக்க முடியுதா? எல்லா இடத்துலையும் டெபாசிட் காலி. இவ்வளோத்தையும் ஜானகினியோட கூட்டு. கமலஹாசன் எடுத்துங்க, அவ்வளோ பெரிய ஆள், சகலகலா வல்லவன். என்னாச்சு? ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல. கடைசியில் கட்சியை தூக்கி அப்படியே திமுகவில் கொடுத்துட்டு ஒரே ஒரு எம்பி சீட் வாங்கிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு போயிட்டார். இதுதான் வரலாறு. எம்ஜிஆர் மட்டும்தான் வெற்றியை ஜெய வெற்றியை தக்க வைத்துக் கொண்டார். எம்ஜிஆரும் கூட்டணி அமைத்து தான் போட்டியிட்டார். கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் வெற்றி இல்லை. இது மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலினுக்கும் தெரியும். யார் பலமான கூட்டணி அமைக்கிறார்களோ அவர்கள் வெல்வார்கள். இதில் மூணாவதாக விடுறாரு இவர். அப்போ இவங்க ஓட்டை பிரிப்பாங்க. அது அதிமுக ஓட்டா திமுக ஓட்டான்னா என்னை பொறுத்த வரைக்கும் திமுக ஓட்டு தான் குறையும். ஏன்னா அவங்க தான் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்காங்க. ஆளுங்கட்சி மேலே உள்ள வெறுப்பு ஓட்டுகளை தான் vijay கைப்பற்றுவார்.
அது
அதனால் அவர் கண்டிப்பாக மறுபடியும் அவர் என்ன சொன்னார்? ஜன்னா இப்போ இடையிலேயே சங்கரையும் இன்னொரு லிங்குசாமியும் கூப்பிட்டு பேசியிருக்காரு.
படத்திற்காக.
ஆமாம், ஒருத்தர் வந்து பாலிட்டிக்கல் கதை, இன்னொருத்தர் வந்து குடும்ப கதை. ஸோ அவர் ரெடி ஆகிட்டார். அவர் என்ன பண்ணுறார்? ஏங்க, அவருக்கு அறிவு முதிர்ச்சி கிடையாது. எல்லாம் நானே ஒன்றும் கிடையாது. புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன அரசியல் தெரியும்? இல்லை கூட இருக்கவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? ஆதவ அர்ஜுனாவுக்கு என்ன அரசியல் தெரியும்? ஆதவ அர்ஜுனா அவருடைய மாமன் காசில் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்காரு. இப்படி அரசியல் பேசுனா அது வேற மாதிரி ஆயிரும். ஜனநாயகம் திட்டமிட்டபடி வரும், நல்ல வசூலை பெறும். சொன்னபடியே ஜனநாயகனுக்கு அப்புறம் மறுபடியும் சினிமாவில் நடிப்பார். ஏதோ நாலஞ்சு எம்எல்ஏ வந்துச்சுன்னா அது ஒரு கட்சி தலைவராக இருப்பார் vijay. அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் விஜயுடைய பூரண அந்த கட்சியினுடைய நடவடிக்கைகள் தெரிய வரும். இப்போ அவர் அனுபவமே இல்லாத ஒரு அரசியலில் குழந்தை.
இப்ப ஜனநாயகன் படத்திற்கு போட்டியா கையில துப்பாக்கி கொடுத்த சிவகார்த்திகேயனோட பராசக்தி படமும் ரிலீஸ் ஆகுது. இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்?
ஒன்றும் தாக்கத்தை ஏற்படுத்தாது. அந்த படமும் சன் பிக்சர்ஸ் தான் வெளியிட போகிறாங்க. அதாவது ஒரு அப்போல்லாம் வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர் இப்படி அஞ்சு படம் வரும். எப்போ அந்த காலத்தில் எம்ஜிஆர் இருந்த காலத்திலேயே எம்ஜிஆர் படம் வருதுன்ட்டு சிவாஜி படம் வராமல் இருந்துச்சா, எம்ஜிஆர் படம் வருதுன்னு எஸ் எஸ் ராஜேந்திரன் படம் வெளியாமல் இருந்துச்சா, எம்ஜிஆர் படம் வருதுன்னு சொல்லிவிட்டு ஜெமினி கணேசன் படம் இருந்துச்சா, எல்லாம் வரத்தான் செஞ்சுது. தீபாவளிக்கு நாலு படங்கள் வருவது காலத்தின் கட்டாயம். இப்போ இந்த பக்கம் ஜனநாயகன் படம், அந்த பக்கம் சிவகார்த்திகேயன் படம். இன்னும் சொல்ல போனால் விஜயுடைய சிஷ்யன் தான் சிவகார்த்திகேயன். ரெண்டு பேரும் பங்கு போட்டுப்பாங்க, அவ்வளோதான். எந்த படம்
ரெண்டுமே அரசியல் பேசுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல சார்.
எது
பராசக்தி படமும் அரசியல் பேசும்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க, எந்த படத்துல இப்போ அரசியல் இல்லை? அதாவது மக்கள் நலத்தை பற்றி பேசுனா அரசியல், மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தினா அரசியல். ஓட்டு போடும்போதே அவன் அரசியல்வாதி ஆயிடுறான். அதனால் அரசியல் இல்லாமல் படம் இல்லை. ஒருவேளை டியூடு மாதிரி படங்கள், இல்லை ஆண் பாவம் பொல்லாத மாதிரி முழுக்க முழுக்க குடும்பம் அண்ட் லவ் பற்றிய படங்கள்னால் இந்த பிரச்சனை வராது. மற்றபடி ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் அரசியல் கலப்பு இருக்கத்தான் செய்யும். அது காலத்தின் கட்டாயம்.
இப்போ போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க, அதுல நடுவுல vijay இருக்காரு, சுத்தி மக்கள் எல்லாமே vijay தொடுற மாதிரி கொடுத்துருக்காங்களா சார். இதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
vijay யாரும் தொட முடியாது, சரி போஸ்டர்லையாவது தொட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வச்சுருக்காங்க. vijay யாராவது தொட முடியுமா? எவ்வளோ பெரிய பவுன்சர்ஸ் இருக்காங்க, இருபது பவுன்சர்ஸ் போகிறாங்க, போனால் கையை முடிச்சு விட்ருவாங்க. ஸோ நாங்கள் வந்து போஸ்டர்லையாவது உங்களை தொட்ட தொட அனுமதிக்கிறோம் vijay அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க, அவ்வளோதான்.
படத்தோட முதல் சிங்கிள vijay அவர்களே பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
எந்த படத்தில் vijay பாடலை? எல்லா படத்துலையும் vijay பாடியிருக்காரு. vijay பே பாடுறது ஒன்றும் புதுசு இல்லையே, பத்து வருஷமாக தொடர்ந்து பாடிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க அவங்க அம்மா ஒரு பின்னணி பாடகி, அவங்க மாமா ஒரு பின்னணி பாடகி. ஸோ அவங்க குடும்பத்திலேயே அந்த ஜீன்ஸ்லேயே பாடுவதற்கான ஒரு தகுதி திறமை இருக்குது அவங்ககிட்ட.
இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா ஜனநாயகன் படம் ஓடுன்ற நம்பிக்கை இருக்கா சார்? ஏன்னா நிறைய பேர் vijay மேல அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்றாங்க, படத்தை பார்க்க போவாங்களா?
இதை நான் வந்து புரட்சித் தலைவரோட நான் ஒப்பிடுறேன். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார், உலகம் சுற்று வாலிபன் வெளியாகாது, உலகம் சுற்று வாலிபன் வெளியானா நான் புடவை கட்டிப்பேன்லாம் பெரிய மனுஷங்கள்லாம் பேசினாங்க. உலகம் சுற்று வாலிபன் தினத்தந்தியில் விளம்பரம் கொடுக்காமலேயே, சென்னை நகரில் தமிழ்நாடு முழுக்க நோட்டீஸ் ஒட்டாமலேயே நூற்றி எழுபத்தஞ்சு நாள் அட்வான்ஸ் புக்கிங்லேயே ஃபுல்லாக போச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு கிரேஸ் இருந்தது. இப்போவும் கட்சி தொடங்குனதுனால vijayக்கு கிரேஸ் குறையல, அந்த கிரேஸ் அப்படியே தான் இருக்குது. vijayக்குள்ள சினிமா மவுசு எங்கேயும் குறைஞ்சிதான் இருக்கா? ரசிகர்களும் அதிகமாக இருக்கிறார்கள், ரசிகர்களும் அதிகமாக இருக்கிறார்கள், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. நிச்சயமாக வ ஜனநாயகம் வசூலில் தூள் கிளப்பும். அரசியலுக்கும் சினிமாவுக்கும் அரசியலுக்கும் சினிமா வசூலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அரசியலில் இல்லாதவங்களும் vijay படத்தை பார்ப்பாங்க. ஒரு தமாஷு இருக்கும், குழந்தைகள் பற்றிய விஷயம் இருக்கும், சண்டை இருக்கும், காமெடி இருக்கும், குத்தாட்டம் இருக்கும். ஸோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கனால எல்லாருமே வந்து பார்ப்பாங்க.
இப்போ தியேட்டர்கள் அதிகமா ஒதுக்கப்படுமா சார்? ஏன்னா ரெண்டுமே சன் பிக்சர்ஸ் தான் வெளியிட போறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப பராசக்திக்கும் ஜனநாயகக்கும் ஈக்குவலான தியேட்டர்ஸ் கொடுப்பாங்களா, இல்ல ஜனநாயகன் முடக்குவதற்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, என்ன காரணம்னா ஜனநாயகன் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி பராசக்தி ஜனவரி பதினாலாம் தேதி, அதான் பொங்கலை விட்டு வெளியிடுவாங்க. அந்த அஞ்சு நாளில் அதிகமான தியேட்டர்கள் vijay நடித்த ஜனநாயகன் போகும். பொங்கலுக்கு அப்புறம் கொஞ்சம் பராசக்தி படத்துக்கு அதிகமான தியேட்டர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க சன் பிக்சர்ஸ் வெளியிடுறதன் காரணமாக அதை அவங்க கரெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க புத்திசாலிங்க. சினிமா வியாபாரத்தில் அவங்க சகலகலா கில்லாடி அவங்க. அதனால் அதில் எந்த இதை ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணி அதை ஒரு அஞ்சு நாள் கழித்து பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் சரியாக போகும். அதாவது vijay படம் எப் ஓப்பனிங்கில் எல்லாரும் வந்து விழுந்தடிச்சு பார்ப்பான். அப்புறம் மறுபடி பொங்கலுக்கு சிவாத்தியம் படம் பார்ப்பான். அப்படி பண்ணிப்பாங்க.
vijay படம்னாவே ஒரு கொண்டாட்டம் இருக்கும். கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா கொன் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல அந்த கொண்டாட்டம் வைக்க அனுமதிப்பாங்களா?
கொண்டாட்டம் வைக்க அனுமதிக்கிறாங்களா இல்லை இல்லை வேற. அவர் என்ன சொல்லிட்டாரு, என்னுடைய ரசிக என்னுடைய கட்சிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலையும் ஜனநாயகன் படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே முதல் படம் இதுக்கு ரெண்டு படத்துக்கு முன்னாலே சொல்லிட்டாரு. ஆனாலும் ரசிகர்கள் அதை கொண்டாட்டமாக தான் கருதுவாங்க. பொதுவாக நடிகர்கள் வந்து என்னுடைய படத்தை கொண்டாட கொண்டாடாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ரசிகர்கள் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டு கொண்டாட்டம் இருக்க தான் செய்யும். அந்த அட்வான்ஸ் புக்கிங் எவ்வளோ போகுதுங்கிறது வந்து ரெண்டு நாளில் தெரிஞ்சு போகும். அதனால் அந்த கொ கொண்டாட்டத்துக்கோ வசூலுக்கோ எந்த வித குறையும் இருக்காது.
இப்போ vijay அவர்களை பத்தி அஜித் அவர்கள் பேசியது சர்ச்சைக்குரியா மாறுது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களே தப்பா திருப்புறாங்கன்னு சொல்றாங்களே சார்.
அதெல்லாம் போய் இன்னைக்கு அஜித்து புதுசாக ஒரு அறிக்கை வெளியிட்டுட்டார். நான் எப்போதும் விஜயை ஆதரிக்கிறவனாகத்தான் இருப்பேன். ஊடகங்களை தப்பாக கொண்டு போய் சேர்க்குது. ஊடகத்துக்காரர்கள் சிலர் விஷத்தை கலந்து என்னுடைய செய்திகளை பரப்புகிறார்கள், அது போய். நான் வந்து விஜயை எப்போதும் ஆதரிக்கிறவன் தான், அதில் எந்த சந்தேகம் இல்லைன்னு அஜித்து திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன சந்தேகம்?
இப்போ துபாயில போயிட்டு செட்டில் ஆயிட்டேன், இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காருல சார்.
ஆமாம், எ ஒரு ஒரு மனிதன் வசதி இருந்தால் எந்த நாட்டில் போய் தங்கலாம். இப்போ அமெரிக்காவில் போய் தங்க முடியாது, ஏன்னா அங்கே த ரொம்ப கெடுபிடிகள் இருக்குது. மற்றபடி எந்த நாட்டிலையும் போய் தங்கலாம். இப்போ ம மம்முட்டிக்கு மோகன்லாலுக்கு எல்லாருமே துபாயில் பங்களாக்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இவர் ஒரு ஃப்ரீயாக இருக்கலாம். இப்போ துபாயில் போனாச்சுன்னா கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கும். சென்னையிலையோ தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் சரி அவர் பைக்கில் போக முடியாது, மோட்டர் இந்த காரில் போக முடியாது. ஸோ அந்த சுதந்திரத்துக்காக கூட அவர் துபாயில் போய் தங்கலாம், அதில் தப்பே இல்லை.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நேயர்களே, பல்வேறு கேள்விக்கணைகளால் துளைத்தார்கள். நான் என்னுடைய மனசாட்சி உங்களுடைய மனசாட்சியின் குரலை பதிவு செய்தேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.